பெரியாருன்றீங்க, கடவுள் இல்லைன்றீங்க.
ம்.
சீமான் பாருங்க, முதல்ல நாத்திகம் தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப திருநூறு வச்சுக்கிறாரு, குங்குமம் வச்சுக்கிறாரு, பெரியாரையே எதிர்த்து பேசுறாரு.
விபூதி விபூதி வச்சுக்கினப்ப என்ன சொன்னார்? முப்பாட்டன் முருகன், அதுக்காக விபூதி வச்சுக்கிறான்னா.
ம் ம்
அப்புறம் நான் மாட்டுக்கறியும் தின்னுவான்னா, நான் சைவான்னா. சைவன் எப்படி மாட்டுக்கறி தின்னுவான்?
ம்.
எதை வேணாலும் வளருவான். இப்போ முப்பாட்டன் போய் முப்பாத்தா வந்துட்டாளா?
ஆமா, இப்ப கூட ஏதோ ஒரு குங்குமம் பொட்டு வச்சுனுக்கிறாரு.
குங்கும பொட்டுக்கு ஒரு கதை சொன்னான் பார்த்தியா?
ம். சொல்லுங்க.
அவங்க முப்பாத்தா ஆத்தா கனவுல வந்தாளாம்.
ம்
கனவுல தான் வருவா இன்னும் கூட, ஏன் நேரில் வர மாட்டாளாம்மா இவனுக்கு?
ம்
பேரனை பார்க்கறதுக்கு வர வேண்டியது தானே.
ம். கனவுல வந்தாங்களாம்மா?
அவன் தான் சொன்னான் கனவுல வந்தா எங்கள் ஆத்தான்னு.
கனவுல வந்தா அதுக்கெல்லாம் ப்ரூஃப் தேவையில்லை. அதே ஒரு whatsappல வந்தாலும் சரி, ஒரு மெயில் போட்டாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு போஸ்ட் கார்டு போட்டிருந்தா கூட ஆதாரமா காமிச்சிருக்கலாமே.
வீடியோ காலில் வந்திருக்கலாம்ல.
ஆமா, ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கலாமே மக்களுக்கெல்லாம்.
அதாவது ஃப்ராடுக்கார பசங்க எல்லாம் அப்படிதான், ஆத்தா கனவுல வந்தா அப்படின்னுவான்.
ம்.
ஆனால் எதிரில் இருக்கிறவங்களை பார்த்து நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தையான்னுவான். இவனுங்க கதையெல்லாம் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. உலகத்திலேயே ஒரு கெட்ட வார்த்தை, மோசமான கெட்ட வார்த்தை இருக்குதுன்னா ஒத்த வார்த்தை. ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார் பார், விவேக் ஜோக்கில் வரும், அவங்க மாமனார் ஒத்த வார்த்தையை சொல்லி திட்டான்னு.
ம். ஆ. ம் ம் ம்
அந்த வார்த்தைலாம் இல்லை. சீமான் அப்படின்னு ஒருத்தனை திட்டிட்டா அவன் வந்து அவன் அதோட அவனுடைய வாழ்க்கையில் அதை விட கேவலமான வார்த்தையை கேட்க முடியாது. ஆனால் சீமானெல்லாம் ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எப்பயும் பகுத்தறிவோடவே இருப்போம். கடவுள் ஏன் கனவுல மட்டுமே வராங்க?
ம்
அதுவும் சீமான் மாதிரி ஃப்ராடுக்காரங்க கனவுல ஏன் வரீங்க? நல்லவங்க கனவுலெல்லாம் வரமாட்டீங்களான்னு நம்ம கடவுளுக்கு ஒரு கேள்வி வைக்கிறோம். ஓகே, இந்த கேள்வி, இந்த வீடியோவை அந்த கடவுள் பார்த்தாலும் சரி, இல்லை அந்த கடவுளுடைய ஃப்ரெண்ட்ஸு யாருன்னா பார்த்தாலும் சரி, கடவுளுக்கு share பண்ணி விடுங்க.
ம். ஆக மொத்தம் share பண்ண சொல்றீங்க.
subscribe பண்ணுங்க முதல்ல சேனலை.
ம். like பண்ணுங்க, comment பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க முதல்ல, அப்புறமா share பண்ணுங்க, கண்டிப்பாக comment பண்ணுங்க.
ம் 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 ம்.
நன்றி.
நன்றி.